சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். ஆனா பிறக்க வேண்டிய ராசிக்காரங்க நீங்க. 3 நட்சத்திர பாதங்கள் உங்களுக்கு பலமாவே இருக்கு. சிம்ம ராசி மக நட்சத்திரம், சிம்ம ராசி பூர நட்சத்திரம், சிம்ம ராசி உத்திர நட்சத்திரம். கேதுன்னு சொல்லக்கூடிய பாம்பு, சுக்கிரன் சொல்லக்கூடிய சுகபோகி, சூரியன் சொல்லக்கூடிய உத்திரம் சொல்லக்கூடிய சூரியன். அழகுல சிறந்தவங்க நீங்க, அறிவுல சிறந்தவங்க, படிப்புல சிறந்தவங்க, நடிப்புல சிறந்தவங்க, மேன்மைப்படக்கூடிய அற்புதமான ராசி நீங்க தான். சின்ன வயசுதான் உங்க யோகமே. ஆனா சின்ன வயசுலயே நீங்க கஷ்டப்படுவீங்க, சின்ன வயசுல நீங்க ஏமாறுவீங்க. டீனேஜை நீங்க பீட் பண்றது ரொம்ப கஷ்டம். நீங்க ஒரு கிளி மாதிரி பராந்தும் கேட்ச் பண்ணும், பல பறவைகளும் உங்களை கேட்ச் பண்ணும். அந்த மாதிரியான ஒரு தன்மை உடையவங்க, படிப்புல சிறந்து விளங்கக்கூடியவங்க. ஆனா இருந்திருந்தாலும் டீனேஜுக்குள்ள உங்களுக்கு கல்யாணம் நடந்துரும். தாயி தகப்பன் பார்த்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னா அதுல கொஞ்சம் ஒரு யோகம் இருக்கு. தாயி தகப்பன் இல்லாம நீங்களே ஆசை பாசமா காதல் பண்ணி கல்யாணம் முடிச்சீங்கன்னா உங்க சாம்ராஜ்யம் சரிஞ்சு போயிடும் சின்ன வயசுலயே. இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டில் முகநூல், இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கில், மொபைலில் நோண்டிக்கிட்டு உங்க வாழ்க்கையவே நீங்க அர்ப்பணிச்சிருவீங்க. அப்படியாப்பட்ட கஷ்டமும் உங்களுக்கு தான் உண்டு. ஆனா ஒரு கட்ட காலத்துல கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தைங்களை வளர்த்து வாலிபமாக்குறதுக்கு குழந்தைங்க மேலேயே உங்க கவனத்தை கொண்டு போயிடுவீங்க. அதுங்களை படிக்க வச்சு ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டு அதுங்களை காலேஜ் முடிக்கிற வரைக்கும் கஷ்டப்படுவீங்க. அந்த குழந்தைங்களுக்கு கஷ்டப்பட்டு கர்மாயப்பட்டு படிக்க வச்ச குழந்தைங்களுடைய உங்க குழந்தைங்களுக்கு பண்ண மருமக உங்களுக்கு ஆகாது, எதிரியாத்தான் நினைப்பா. உங்க குடும்பத்தை விட்டு பிரிச்சுட்டு போயிடுவா. இந்த டிப்ரெஷனும் சிம்மராசி பெண்களுக்கு இருக்கு. சிம்மராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சிம்மராசிக்காரங்களுடைய தாயோடைய தாயி இறந்துருவாங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துல. தாயவும் இழக்க நேரிடும், தகப்பனையும் இழக்க நேரிடும். தாம் பிள்ளைங்களை தான் தாயி தகப்பனாவே நீங்க நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா பெண் குழந்தை பிறந்திருந்தா அதுதான் உங்களுக்கு கஞ்சி ஊத்தும்.